ஓகே குட்டீஸ், இப்போ நாம் 2 எழுத்து வார்த்தைகள் 3 எழுத்து வார்த்தைகளை பார்த்து முடிச்சிட்டோம் இல்லையா? உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதே மாதிரி 4 எழுத்து வார்த்தைகள் பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், கவனமாக பாருங்க. ஓகேவா? முதல் வார்த்தை கப்பல். க இப் ப இல் கப்பல். அடுத்தது பட்டம். ப இ ட இம் பட்டம். அடுத்த வார்த்தை கடவுள். க ட உ இல் கடவுள். அடுத்தது வட்டம். வ இ ட இம் வட்டம். அடுத்த வார்த்தை சூரியன். சு ரி ய இன் சூரியன். அடுத்த வார்த்தை கருப்பு. க ரு இப் பு கருப்பு. அடுத்த வார்த்தை ஆரஞ்சு. ஆ ர இன் சு ஆரஞ்சு. அடுத்தது எழுத்து. ஏ ழு இ த்து எழுத்து. அடுத்த வார்த்தை வடிவம். வ டி வ இம் வடிவம். அடுத்த வார்த்தை குரங்கு. கு ர இங் கு குரங்கு. அடுத்தது வருடம். வ ரு ட இம் வருடம். அடுத்த வார்த்தை மஞ்சள். ம இஞ்ச் ச இல் மஞ்சள். அடுத்தது சிங்கம். சி இங் க இம் சிங்கம். அடுத்தது தங்கம். த இங் க இம் தங்கம். அடுத்த வார்த்தை விளக்கு. வி ள இ க்கு விளக்கு.
ஓகே குட்டீஸ், இப்போ நான் உங்களுக்கு வார்த்தைகளை தெளிவாக சொல்லி கொடுத்தேன். இப்போ இதே வார்த்தைகளை இன்னொரு தடவை சொல்லி கொடுக்குறேன். உச்சரிக்கிறதுக்கு கவனமாக பாருங்க. முதல் வார்த்தை கப்பல், இது பட்டம், அடுத்தது கடவுள், அடுத்தது வட்டம், அடுத்த வார்த்தை சூரியன், அடுத்த வார்த்தை கருப்பு, அடுத்தது ஆரஞ்சு, இது எழுத்து, அடுத்தது வடிவம், அடுத்தது குரங்கு, இது வருடம், அடுத்தது மஞ்சள், அடுத்தது சிங்கம், அடுத்தது தங்கம், அடுத்தது விளக்கு. ஓகே குட்டீஸ், இப்போ நாம இந்த நான்கு எழுத்து வார்த்தைகளில் சில வார்த்தைகளை தெளிவாக அழகாக பார்த்துட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்ததாக நாம நான்கு எழுத்து வார்த்தைகளில் துணை எழுத்தோட வர வார்த்தைகளை பார்க்க போகிறோம். துணை எழுத்து சேர்ந்து வர நான்கு எழுத்து வார்த்தைகள் ஒன்றொன்னா பார்க்கலாமா? நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், கவனமாக பாருங்க. முதல் எழுத்து, முதல் வார்த்தை வாகனம். வா க ந இம், வாகனம். இதுல முதல் எழுத்து வா. வா அப்படின்ற எழுத்துல வ, அதுக்கப்புறமா ஒரு துணை எழுத்து வருது. இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரே எழுத்து தான் வா. ஸோ வா க ந இம், வாகனம். அடுத்து இதே மாதிரி ஒரு வார்த்தை பார்க்கலாம். அடுத்தது பப்பாளி. ப இப் பா லி. இதுல இந்த மூன்றாவது எழுத்து பாருங்க, பா. பா எப்படி வந்திருக்கு? முதல்ல நம்ம ப எழுதியிருக்கோம், அதுக்கப்புறமா ஒரு துணை எழுத்து. இதுலயும் இந்த ரெண்டுமே சேர்ந்து ஒரே எழுத்து தான். ஸோ ப இப் பா லி, பப்பாளி. அடுத்த வார்த்தை விமானம். வி மா ந இம். இதுல இரண்டாவது எழுத்து பாருங்க, மா. மா நம்ம எப்படி எழுதியிருக்கோம் பாருங்க. முதல்ல ம போட்டிருக்கோம், அதுக்கு அப்புறமா ஒரு துணை எழுத்து. இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் மா. ஸோ இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான்.
ஸோ we மா ந இம் விமானம். அடுத்த வார்த்தை வளையல். வ ளை ய இல். இதுலயும் இரண்டாவது வார்த்தை பாருங்க, ளை. இதை நம்ம எப்படி எழுதியிருக்கோம் பாருங்க. ள வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து போட்டிருக்கோம். இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். இந்த இரண்டும் சேர்ந்து தான் நமக்கு ளை அப்படின்னு வருது. வ ளை ய இல் வளையல். அடுத்த ஒரு வார்த்தை தக்காளி. த இ கா லி. இதுல மூன்றாவது எழுத்து பாருங்க குட்டீஸ், கா அப்படின்னு வந்திருக்கு. கா நம்ம எப்படி எழுதியிருக்கோம் பாருங்க. முதல்ல க எழுதியிருக்கோம், அதுக்கு அப்புறமா ஒரு துணை எழுத்து வந்திருக்கு. ஸோ கா நாம இப்படிதான் எழுதணும். இந்த இரண்டுமே சேர்ந்தது தான் கா. ஸோ த இ கா லி தக்காளி. அடுத்து ஒரு வார்த்தை பார்க்கலாமா? செங்கல். சே இங் க இல். இதுல முதல் எழுத்து பாருங்க குட்டீஸ், சே. இதை நம்ம எப்படி எழுதியிருக்கோம்? ச போட்டு அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து போட்டிருக்கோம், ஒற்றை கொம்பு துணை எழுத்து. ஸோ இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். இந்த இரண்டும் சேர்ந்தது தான் சே. ஸோ சே இங் க இல் செங்கல். அடுத்த வார்த்தை படுக்கை. ப டு இ கை படுக்கை. இதுல எங்க துணை எழுத்தோட இருக்கிற வார்த்தை இருக்கு? கடைசியா இருக்கு இல்லையா? கை. கை நாம எப்படி எழுதியிருக்கோம் பாருங்க. கா போட்டு அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து போட்டிருக்கோம். ஸோ இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். இந்த இரண்டும் சேர்ந்தது தான் கை. ப டு இ கை படுக்கை. அடுத்த வார்த்தை சாப்பாடு. சா இ பா டு. குட்டீஸ், இதுவரை நம்ம பார்த்த எல்லாத்துலேயும் ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் துணை எழுத்தோட வந்துச்சு. இந்த வார்த்தையில பாருங்க, இரண்டு எழுத்துக்கள் துணை எழுத்துக்களோட வந்திருக்கு. எதெல்லாம்? சா அப்புறம் பா. முதல்ல சா பார்க்கலாம். சா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன எப்படி எழுதணும்? ச போட்டு அதுக்கு அப்புறமா ஒரு துணை எழுத்து. ஸோ இந்த இரண்டும் சேர்ந்தது தான் சா. இரண்டுமே ஒரே எழுத்து தான். அதே மாதிரி மூன்றாவது எழுத்து என்ன வந்திருக்கு? பா.
பா எப்படி எழுதியிருக்கோம் பாருங்க. பா போட்டு அதுக்கு அப்புறம் ஒரு துணை எழுத்து வந்திருக்கு. இதுலயும் இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். இந்த இரண்டும் சேர்ந்தது தான் பா. சோ சா இப் பா டு சாப்பாடு. அடுத்து ஒரு வார்த்தை பார்க்கலாம். என்ன வார்த்தை இது? கைபேசி. கை இப் பே சி. குட்டீஸ், இதுலயும் பாருங்க இரண்டு எழுத்துக்கள் துணை எழுத்துக்களோட வந்திருக்கு. எதெல்லாம்? முதல் எழுத்து, அதுக்கப்புறம் மூன்றாவது எழுத்து. முதல் எழுத்து என்ன? கை. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். எங்க பார்த்துருக்கோம் பாருங்க, படுக்கையில பார்த்துருக்கோம். கை வந்திருக்கு இல்லையா? நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்ல. அப்போ கை நம்ம எப்படி எழுதுவோம் சொல்லுங்க? கா போட்டிருக்கோம், அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து. இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். இந்த இரண்டும் சேர்ந்தது தான் கை. அதே மாதிரி மூன்றாவது எழுத்து பாருங்க, பே. பே எப்படி எழுதியிருக்கோம்? பா போட்டு அதுக்கு முன்னாடி ஒரு இரட்டை கொம்பு துணை எழுத்து. இந்த இரண்டும் சேர்ந்தது தான் பே. ஸோ இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். ஸோ கை இப் பே சி கைபேசி. ஓகே குட்டீஸ், கடைசியா ஒரு வார்த்தை பார்க்கலாமா? பட்டாணி. ப இப் டா நீ. இதுல துணை எழுத்தோட வர எழுத்து எங்க இருக்கு? எஸ், மூன்றாவது இருக்கு இல்லையா? மூன்றாவது எழுத்து என்ன? டா. டா எப்படி எழுதுவோம் நம்ம? ட முதல்ல எழுதியிருக்கோம், அதுக்கு அப்புறமா ஒரு துணை எழுத்து வந்திருக்கு. ஸோ இந்த இரண்டும் சேர்ந்தது தான் டா. இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். ப இ டா நீ பட்டாணி. ஓகே குட்டீஸ், இப்போ நாம துணை எழுத்துக்களோடு வந்த 4 எழுத்து வார்த்தைகளை பார்த்தோம். மறுபடியும் நான் அதை உங்களுக்கு ஒரு தடவை சொல்லி கொடுக்குறேன், கவனமா பாருங்க. முதல் வார்த்தை வாகனம். வா க ந இம். இதுல வா என்ற எழுத்து துணை எழுத்தோட வந்திருக்கு. அடுத்த வார்த்தை பப்பாளி. ப இப் பா லி. இதுல பா அப்படிங்கிற எழுத்து துணை எழுத்தோட வந்திருக்கு. அடுத்தது விமானம். வி மா ந இம். இதுல மா அப்படின்ற எழுத்து துணை எழுத்தோட வந்திருக்கு. அடுத்தது வளையல். வ ளை ய இல் வளையல். இதுல லை அப்படிங்கிற வார்த்தை எழுத்து துணை எழுத்தோட வந்திருக்கு. அடுத்தது தக்காளி.
த இ கா லி. இதுல கா அப்படின்ற எழுத்து துணை எழுத்தோட வந்திருக்கு. அடுத்தது செங்கல். சே இங் க இல் செங்கல். இதுல முதல் எழுத்து சே துணை எழுத்தோட வந்திருக்கு. அடுத்தது படுக்கை. ப டு இ கை படுக்கை. இதுல கடைசி எழுத்து துணை எழுத்தோட வந்திருக்கு. அடுத்தது சாப்பாடு. சா இப் பா டு. இதுல இரண்டு எழுத்துக்கள் துணை எழுத்துக்களோட வந்திருக்கு. சா ஒன்று, பா, இந்த இரண்டுமே துணை எழுத்துக்களோட வந்திருக்கு. அடுத்தது கைபேசி. கை இப் பே சி கைபேசி. இதுலயும் இரண்டு துணை எழுத்துக்களோட சேர்ந்த எழுத்துக்கள் வந்திருக்கு. என்னெல்லாம் அப்படின்னா கை அப்புறம் பே, இந்த இரண்டுமே துணை எழுத்துக்களோட வந்திருக்கு. அடுத்தது பட்டாணி. ப இ டா நி பட்டாணி. இதுல டா அப்படின்ற எழுத்து துணை எழுத்தோட வந்திருக்கு. ஓகே குட்டீஸ், இப்போ நாம நான்கு எழுத்து வார்த்தைகளில் துணை எழுத்து இல்லாம வந்த வார்த்தைகளையும் பார்த்தோம், துணை எழுத்தோட சேர்ந்து வந்த வார்த்தைகளையும் தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம்.